வணக்கம். இன்னைக்கு நாம சில முக்கியமான ஆன்மீக குறிப்புகளை வச்சு கொஞ்சம் ஆழமா பேச போறோம். முக்கியமா மாற்றம், நிலையற்ற தன்மை, அப்புறம் மரணத்தை ஏத்துக்கிறது, இதெல்லாம் பத்தி. இதுல ஒரு ஒரு முக்கிய கருத்து என்னன்னா, ஆழமா சிந்திக்கும்போது அதுவே ஒரு பெரிய மாற்றத்துக்கு வழிகாட்டுதுங்கிறது தான். இத புரிஞ்சுக்க ஒரு கதையோட ஆரம்பிக்கலாமா? கிரிஷா கோதமியோட கதை.
ம்.
கிரிஷா கோதமி புத்தர் காலத்துல வாழ்ந்தவங்க. அவங்களோட குழந்தை குழந்தை இறந்து போயிடுது.
ஆமா.
அந்த துக்கத்துல அவங்க என்ன பண்றாங்கன்னா, குழந்தையோட உடலை தூக்கிக்கிட்டு தெரு தெருவா போறாங்க.
ம்.
குழந்தைய உயிர்ப்பிக்க மருந்து கேக்குறாங்க. அப்பதான் ஒருத்தர் அவங்கள புத்தர்கிட்ட போக சொல்றாரு.
சரி.
புத்தர் பாக்குறாரு, ரொம்ப கருணையோட, சரி, மரணமே நடக்காத ஒரு வீட்ல இருந்து ஒரு கடுகு விதை மட்டும் வாங்கிட்டு வாமான்னு சொல்றாரு.
ஓ, கடுகு விதை.
ஆமா. அவங்களும் நம்பி போறாங்க, ஊரெல்லாம் தேடுறாங்க. ஆனா
அப்படி ஒரு வீடு இல்ல.
ஆமா, அப்படி ஒரு வீட்டையும் கண்டுபிடிக்க முடியல. எல்லா வீட்லயும் யாரோ ஒருத்தர் இறந்திருக்காங்க. அப்பதான் அவங்களுக்கு புரியுது.
ம், அந்த உண்மை புரியுது.
மரணம்ங்கிறது எனக்கானது மட்டும் இல்ல, எல்லாருக்கும் பொதுவானதுன்னு. அந்த துக்கம் அவங்க கண்ணை மறைச்சிருக்குன்னு உணர்றாங்க. திருப்பி புத்தர்கிட்ட வராங்க.
வந்து என்ன சொல்றாங்க?
கடுகு விதை கிடைக்கல, ஆனா பாடம் புரிஞ்சுது. இந்த மரணம்னா என்ன, நிலையற்ற தன்மைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் புத்தர் அவங்களுக்கு போதிக்க ஆரம்பிக்கிறார்.
ஆமா, கிருஷா கோதமியோட கதை நீங்க சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்த காட்டுது. மரணத்தை ரொம்ப பக்கத்துல உணரும் போதோ இல்ல அத பத்தி ஆழமா சிந்திக்கும் போதோ நம்ம வாழ்க்கை பார்வை அது மொத்தமாவே மாறிடுது. இது வெறும் தத்துவம் இல்ல, நிஜமான ஒரு மாற்றம்.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி குறிப்புகள்ல கூட நியர் டெத் எக்ஸ்பீரியன்சஸ் பத்தி இருந்துச்சு இல்லையா? மரணத்தை நெருங்கிட்டு வந்தவங்களோட அனுபவங்கள். கெனத்ரிங் மாதிரி ஆட்கள் என்ன சொல்றாங்க?
அவங்க ஆய்வுல திரும்ப திரும்ப வர்ற விஷயம் என்னன்னா, முதல்ல மரண பயம் போயிடுது. சுத்தமா இல்லாட்டியும் பெருமளவு குறைஞ்சிடுது. அப்புறம் மத்தவங்களுக்கு உதவணுங்கிற எண்ணம் அது ரொம்ப அதிகமாகுது.
சரி.
பொருள் மேல இருக்கிற பற்று அது கம்மியாகுது. அன்போட முக்கியத்துவம் அது ரொம்ப ஆழமா புரியுது. வாழ்க்கைக்கு ஒரு புது அர்த்தம் கிடைச்ச மாதிரி.
ம்.
ஒருத்தர் சொன்னதா ஒரு மேற்கோள் கூட இருந்துச்சு. எந்த குறிக்கோளும் இல்லாம அலைஞ்சிட்டு இருந்தேன், பொருளாசை தான் பெருசுன்னு நினைச்சேன், ஆனா இப்போ வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் இருக்கு, ஒரு அர்த்தம் இருக்குன்னு தோணுதுன்னு.
ம். ஆமா, அதே மாதிரி இன்னொரு பெண்மணி அனுபவத்தை பத்தி சொல்லும்போது, அந்த அன்பை வெளிப்படுத்துற தன்மை, சின்ன சின்ன விஷயத்துல சந்தோஷம் கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் வளர்ந்ததா சொல்றாங்க. நோயில இருக்கிறவங்க, மரணத்தை எதிர்நோக்குறவங்க மேல ஒரு பெரிய கருணை வருதுன்னு சொன்னாங்க. இது இது புற்றுநோய் மாதிரி கடுமையான நோய்களால பாதிக்கப்படுறவங்களுக்கும் பொருந்துமா? அந்த ஃப்ரீடா நேலர் மருத்துவர் அவங்க எழுதுனது ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா, நல்லா ஞாபகம் இருக்கு. அவங்க ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க. புற்றுநோய்க்கு நன்றி சொல்லணும், ஏன்னா நான் கத்துக்கிட்ட பாடங்கள் அப்படி.
பணிவு, என்னோட மரணத்தையே ஏத்துக்கிற பக்குவம், என்னோட உள்மனசோட வலிமை, இதெல்லாம் அந்த நோயால கிடைச்சதா சொல்றாங்க.
அப்போ கஷ்டங்கள் வரும்போது அது ஒரு வாய்ப்பா கூட அமையுது.
நிச்சயமா. அது நம்மள ஒரு நிமிஷம் நிறுத்தி எது முக்கியம்னு யோசிக்க வைக்குது. நம்மளோட அடிப்படைய கேள்வி கேட்ட வைக்குது. அதுவே ஒரு பெரிய மாற்றத்துக்கான வாசலா இருக்கலாம்.
அந்த துட்ஜும் ரின்போச்சே கதை கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு. திபெத்தியன் குரு.
ஆமா ஆமா.
அந்த அமெரிக்க பெண்மணி டாக்டர்ஸ் கைவிரிச்ச பிறகு அவரை பார்க்க வராங்க.
ஆ, அழுதுகிட்டே இருக்காங்க.
அப்போ ரின்போச்சே சிரிக்கிறாரே, ரொம்ப மென்மையா சிரிச்சுக்கிட்டே, ஏன் அழறீங்க, நம்ம எல்லாருமே செத்துக்கிட்டு தானே இருக்கோம், இது கொஞ்சம் முன்ன பின்ன அவ்வளவுதான்னு சொல்றாரு.
எவ்ளோ எளிமையா சொல்லிட்டாரு பாருங்க. ஆனா அதுல எவ்வளவு ஆழம் இருக்கு. அந்த வார்த்தை அவங்களோட பயத்தையே குறைச்சிருக்கும். இது எனக்கான தண்டனை இல்ல, இது வாழ்க்கையோட ஒரு இயல்புன்னு புரிஞ்சப்போ.
ஆமா.
அதுவே ஒரு குணப்படுத்துற சக்தியா மாறுது. திபெத்திய பார்வையில சொல்லப்போனா, இந்த மாதிரி நோய்கள் சில சமயம் நம்மளோட ஆன்மீக தேவைகளை நம்ம சரியா கவனிக்கலங்கிற ஒரு ஒரு சிக்னல் மாதிரி.
ஓ, அப்படியா?
ஆமா. அப்போ நம்ம வாழ்க்கையோட போக்க கொஞ்சம் மாத்தி அமைச்சோனா உடம்பு மனசும் கூட சேர்ந்து குணமாகறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குன்னு அவங்க நம்புறாங்க.
சரி, இப்போ கிருஷா கௌதமிக்கு கிடைச்ச அந்த புரிதல், நிலையற்ற தன்மை, இம்பர்மனன்ஸ், அத பத்தி இன்னும் கொஞ்சம் பேசுவோமா? நியோஷுல் கென்போவோட கவிதை, எல்லாமே மாயை, நிலையற்றது, உறுதியான எதையோ கெட்டியா பிடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க பரிதாபமானவங்க, கவனத்தை உள்ள திருப்புங்கன்னு சொல்றது.
ஆனா அது செய்யறது தான் பெரிய சவால் இல்லையா? கவனத்தை உள்ள திருப்புறது, நம்மளோட பழைய பழக்க வழக்கங்களை மாத்திக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு தான் அந்த ஐந்து அத்தியாயங்களில் சுயசரிதை கவிதை ஒரு நல்ல உதாரணம்.
ஆமா, அது ரொம்ப ரொம்ப பொருத்தமா இருந்துச்சு. முதல் அத்தியாயத்துல தெரியாம ஒரு குழியில விழுறோம்.
ம்.
ரெண்டாவது தடவை அதே குழி, ஆனா பார்க்காத மாதிரி நடிச்சு மறுபடியும் விழுறோம்.
ஆமா ஆமா.
மூணாவது தடவை விழும்போது ஐயோ இது என் பழக்கமாச்சேன்னு தெரியுது, விழுந்தாலும் கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சிடுறோம்.
நாலாவது தடவை.
நாலாவது தடவை குழிய பார்த்துட்டு சுத்தி போயிடுறோம்.
ஓகே. கடைசி அத்தியாயம் அஞ்சாவதுல நாம அந்த தெருவுக்கே போறதில்ல, வேற தெருவுல நடக்க ஆரம்பிச்சிடுறோம்.
ஆஹா, அப்போ இந்த நிலையற்ற தன்மை, மரணம், இத பத்தியெல்லாம் சிந்திக்கிறதுங்கிறது நம்மள பயமுறுத்த இல்ல, மாறா நம்மள அந்த வேறு தெருவுல நடக்க தயார்படுத்துறதுக்கு தான்.
இல்லவே இல்ல.
சந்தோஷமா அமைதியா இருக்கிற நேரத்துல கூட இத பத்தி நினைக்கலான்னு குறிப்புகள் சொல்லுது.
நிச்சயமா. அப்படி நினைக்கும்போது திபெத்தியர்கள் சொல்ற அந்த நேஜங், அதாவது ஒரு விதமான பற்றின்மை அல்லது துறவு மனப்பான்மை வருது. நம்ம பழைய தேவையில்லாத பழக்கங்களோட உண்மையான தன்மையை புரிஞ்சுக்கிறோம்.
ம்ஹும்.
இதுல இருந்து வெளியே வரணும்னு ஒரு உந்துதல் பிறக்குது. இது ஒரு விரக்தியான துறவு இல்ல, அடடா இதிலிருந்து விடுபட முடியுமேங்கிற ஒரு ஒரு நம்பிக்கை, ஒரு விடுதலை உணர்வு. இதுதான் உண்மையான சுதந்திரத்துக்கு முதல் படி.
இந்த நிலையற்ற தன்மையை நம்ம சாதாரண வாழ்க்கையில எங்க பார்க்கலாம்? குறிப்புகள்ல சொன்ன மாதிரி ஓடுற தண்ணி, கடல் அலை, ஏன் நம்ம இதய துடிப்பு கூடவா?
ஆமா, யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு துடிப்பும் ஒரு சின்ன பிறப்பு, ஒரு சின்ன இறப்பு மாதிரி தானே. இந்த சின்ன சின்ன மாற்றங்கள், சின்ன சின்ன மரணங்கள் நம்மள ஒட்டி உறவாட சொல்லுது. எதையும் கெட்டியா புடிச்சுக்காதேன்னு சொல்லுது.
ஏன்னா பற்றுதல் தான் பிரச்சனையா?
ஆமா, பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு மூலம் பற்றுதல் தான். ஏன்னா நாம விஷயங்கள் மாறாதுன்னு நினைக்கிறோம். அது மாறும்போது வலிக்குது. மணலை கெசக்கி எண்ணெய் எடுக்க பாக்குற மாதிரி தான் அது.
ஹாஹா, நல்ல ஓமை.
ஆமா, ஆனா நிலையற்ற தன்மையை உண்மையா ஏத்துக்கிட்டோம்னா அந்த பிடிய தளர்த்த முடியும். பற்றுதல்ல இருந்து விடுதலை கிடைக்கும்.
இதுக்கு அந்த நாணய பரிசோதனை ஓமை ரொம்ப நல்லா இருந்துச்சு. கையை இறுக்கமா மூடி உள்ளங்கையை கீழே பார்த்து வச்சா,
ஆமா, பிடிய விட்டா நாணயம் விழுந்துடும். அதுதான் பற்றுதல். விட்டா போயிடுங்கிற பயம்.
ஆனா அதே கைய உள்ளங்கை மேல பார்க்க வச்சு மெதுவா ரிலாக்ஸா திறந்தா
நாணயம் கையிலேயே இருக்கும். இதுதான் விட்டு விடுதல். அதே சமயம் அதை தக்க வச்சுக்கிறது. லெட்டிங் கோ வைல் ஹோல்டிங். வாழ்க்கையை அனுபவிக்கலாம், ஆனா அதை கட்டி போட நினைக்க கூடாது.
வில்லியம் பிளேக் சொன்னது மாதிரி பறக்கும்போது சந்தோஷத்தை முத்தமிடுபவன் நித்தியத்தில் வாழ்கிறான்.
அதேதான் உறவுகள்ல கூட இது பொருந்தும். ரொம்ப இறுக்கி பிடிச்சா அவங்களே விலகி போயிடுவாங்க. நாம பற்றுதல அன்புன்னு தப்பா நினைக்கிறோம் பல சமயம்.
அப்போ இந்த மாதிரி விட்டு கொடுத்து பற்றுதல் இல்லாம இருக்கிறதுங்கிறது நம்மள பலவீனப்படுத்தாதா? இல்ல அதுவே ஒரு பலமா? குறிப்புகள்ல பாறை ஓமை இருந்துச்சே.
ஆமா, அது ஒரு நல்ல ஓமை. அலைகள் மோதி மோதி பாறைய உடைக்கறதில்ல, அத அழகா செதுக்குது. அதே மாதிரிதான் வாழ்க்கையோட கஷ்டங்களும் மாற்றங்களும் நம்மள அழிக்கிறதுக்கு பதிலா நம்ம குணத்தை மென்மையாக்கி உள்ள இருக்கிற நன்மைய, அந்த வலிமைய வெளிக்கொண்டு வர முடியும்.
திபெத்திய மாவீரன் கெசர் கதை மாதிரி.
கரெக்ட். அவரோட மாமா ட்ரோடுங் எவ்வளவோ கெடுதல் செஞ்சாரு. ஆனா ஒவ்வொரு தடவையும் கெசரை இன்னும் பலசாலியாக்கிச்சு. அதனாலதான் அந்த பழமொழியே வந்துச்சு, ட்ரோடும் சூழ்ச்சி செய்யலனா கெசர் உயர்ந்திருக்க மாட்டாருன்னு.
இதுதான் ஆன்மீக போர்வீரனோட குணம்னு சொல்றீங்க?
ஆமா, பயத்தை எதிர்கொள்ளும் தைரியம், அதே சமயம் ஒரு மென்மை, கஷ்டங்கள்ல இருந்து பாடம் கத்துக்கிறது, இது எல்லாம் சேர்ந்தது. சோக்கியம் ட்ருங்பா சொன்ன மாதிரி நம்ம அந்த சின்ன சின்ன பாதுகாப்பு வட்டத்தை விட்டு வெளியே வந்து ஒரு பரந்த பார்வைக்கு, ஒரு அச்சமின்மைக்கு போக முடியும். அப்போ நிலையற்ற தன்மை எதிரி இல்ல, அது நம்ம நண்பன்.
சரி, இப்ப நிலையற்ற தன்மையை நண்பனாக்கிக்கிட்டோம். அதுக்குள்ள இன்னும் ஆழமா போனா என்ன இருக்கு? குறிப்புகள்ல சூன்யத்தன்மை, இன்டர்டிபெண்டன்ஸ்னு இருந்துச்சு. அது என்ன?
ம் இது கொஞ்சம் ஆழமான விஷயம். சுருக்கமா சொல்லணும்னா, நிலையற்ற தன்மைனால எந்த ஒரு பொருளுக்கும் தனிப்பட்ட மாறாத நிரந்தரமான ஒரு தன்மை கிடையாது. எல்லாம் மாறிட்டே இருக்கு. இதுதான் சூன்யத்தன்மை.
ஓகே.
ஆனா அதே சமயம் எதுவுமே தனியா இயங்கல. எல்லாமே மத்த எல்லாவற்றோடையும் பின்னி பிணைஞ்சிருக்கு. ஒண்ணு ஒண்ணு சார்ந்திருக்கு. இதுதான் சார்பு நிலை.
இதுக்கு புத்தர் ஒரு உவமை சொன்னதா இருந்துச்சு, ரத்தின வலை மாதிரி.
ஆமா, எண்ணிலடங்காத ரத்தினங்கள் கொண்ட ஒரு வலை. ஒவ்வொரு ரத்தினமும் மற்ற எல்லா ரத்தினங்களையும் அப்படியே பிரதிபலிக்குது. உண்மையில அது அதுங்களோட ஒன்றாகவும் இருக்கு. ஒண்ணுல மாற்றம் வந்தா அது எல்லாத்துலயும் எதிரொலிக்கும்.
கடல் அலை உதாரணம் மாதிரி தானே? அலைக்கு ஒரு உருவம் இருக்கு, ஆனா அது தண்ணியை விட்டு தனியா இல்ல, அது தண்ணியோட ஒரு வெளிப்பாடு.
அதேதான். அதுக்கு தனிப்பட்ட இருப்பு இல்ல, சூன்யம். ஆனா அது தண்ணியால ஆனது, நிறைவு. அது காற்றையும் மத்த அலைகளையும் சார்ந்திருக்கு. ஒரு மரம் கூட அப்படிதான். பார்க்க தனியா நிக்கிற மாதிரி இருந்தாலும் அது மண், நீர், காற்று, சூரியன், ஏன் மொத்த பிரபஞ்சத்தோடையும் இணைஞ்சிருக்கு.
இதை இப்போ விஞ்ஞானம் கூட ஏத்துக்குதா? சூழலியல், குவாண்டம் இயற்பியல்லாம்?
ஆமா, நவீன அறிவியல் பார்வைகளும் இந்த பரஸ்பர தொடர்பை, சார்பு நிலையை வெவ்வேறு வழிகள்ல உறுதிப்படுத்துது. எல்லாம் ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்குங்கிறத காட்டுது.
அப்போ நாம ரொம்ப திடமானதா நினைக்கிற இந்த உலகமே ஒரு ஒரு கனவு மாதிரி தான்னு புத்தர் சொன்னதா குறிப்புல படிச்சேன். கானல் நீர், மேகக்கோட்டை, கனவு.
ஆமா, ஆனா இந்த கனவு போன்ற தன்மையை உணர்றது நம்மள எதுவுமே இல்லாத ஒரு சூன்யத்துக்கோ விரக்திக்கோ கொண்டு போகணும்னு அவசியம் இல்ல.
அப்போ எங்க கொண்டு போகும்?
அது ஆழமான கருணைக்கு வழிவகுக்கணும். மில்லரேபா சொன்ன மாதிரி சூனியத்தை பார்த்து கருணைக்கொள், எல்லாம் ஒண்ணுதான்னு புரியும் போது எல்லா உயிர்கள் மேலையும் ஒரு அன்பு, ஒரு பொறுப்புணர்வு தானா வருது. தலாய் லாமா சொல்ற மாதிரி உலகளாவிய பொறுப்புணர்வு, யூனிவர்சல் ரெஸ்பான்சிபிலிட்டி.
ம் சரி, இப்போ நம்ம பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வரோம்னு நினைக்கிறேன். நிலையற்ற தன்மையை ஏத்துக்கிட்டோம், பட்டுதலை விட்டோம், எல்லாம் ஒண்ணுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். இதுக்குள்ள மறைஞ்சிருக்கிற அந்த கடைசி புதையல், ரில்கே சொன்ன மாதிரி பயம் காக்கிற புதையல், அது என்ன?
அதுதான் மிக முக்கியமான கேள்வி. எல்லாம் மாறுது, எல்லாம் அழியுதுன்னா அப்போ எது மாறாம இருக்கு, எது உண்மை? இந்த கேள்வியை ஆழமா கேட்க ஆரம்பிக்கும் போது நம்ம கவனம் தோற்றங்கள்ல இருந்து விலகி அதுக்கு பின்னால் இருக்கிற ஆதாரத்தை தேட ஆரம்பிக்குது.
ம்
எல்லா மாற்றங்களுக்கு நடுவுல மாறாத, நிரந்தரமான, எல்லையற்ற, விவரிக்க முடியாத ஒன்று நமக்குள் இருப்பதை உணர ஆரம்பிக்கிறோம்.
அது அது எப்படி இருக்கும்? குறிப்புகள்ல சொன்ன மாதிரி மேகத்துக்கு மேல இருக்கிற தெளிவான வானம் மாதிரியா?
ஆமா, அது ஒரு நல்ல உவமை. ஒரு ஆழமான அமைதி, ஒரு விடுதலை, ஒரு ஒரு ஆனந்தம். நமக்குள் இருக்கிற அந்த அழிக்க முடியாத, பிறக்காத, இறக்காத தன்மை நம்மளோட உண்மையான இயல்பு.
மிலரேபா இத உணர்ந்ததால தான் மரணமற்ற மனதின் கோட்டையை கைப்பற்றினேன், இனி மரண பயமில்லைன்னு சொன்னாரா?
அதேதான். மரணத்தை நேருக்கு நேரா சந்திச்சு அத பத்தி தியானிச்சதுனால அவர் அந்த மரணமற்ற தன்மைய உணர்ந்தாரு.
நமக்குள் இருக்கிற அந்த அமைதியான, சாட்சியான, வானம் போன்ற இருப்ப நாமளும் உணர முடியும்.
உபநிடதங்கள்ல சொல்ற மாதிரி உணர்வின் இருக்கையில் ஒரு திருப்பம், அது ஒரு புது பிறப்பு மாதிரி.
நிச்சயமா. இதுதான் இந்த முழு தேடலோட அழகான, ஆச்சரியமான விஷயம். நிலையற்ற தன்மையை நம்ம பயப்படாம எதிர்கொள்ளும் பொழுது, அதை ஆழமா சிந்திக்கும் பொழுது, அதுவே நமக்குள்ள இருக்கிற அந்த மாறாத, மரணமற்ற உண்மையை நமக்கு காட்டுது.
ஆமா, நாம கிருஷா கோதமியோட கதையில ஆரம்பிச்சு நிலையற்ற தன்மை, பற்றுதல், சார்பு நிலைன்னு பேசி கடைசியா நமக்குள்ள இருக்கிற அந்த மாறாத இயல்பு வரைக்கும் வந்திருக்கோம். இந்த ஆழமான சிந்தனை நம்ம வாழ்க்கையையும் மரணத்தை பற்றிய பார்வையும் எப்படி மாற்றுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு.
இறுதியா நீங்க கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. நீங்க இப்போ இந்த கணத்துல மாற்றத்தையும் நிலையற்ற தன்மையும் உண்மையா ஏத்துக்க தயாரா இருந்தீங்கன்னா, உங்க வாழ்க்கையோட எந்த பகுதிகள்ல ஆழமான குணமடைதலும் உண்மையான சுதந்திரமும் வரக்கூடும்னு நினைக்கிறீங்க? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இந்த குறிப்புகளை பத்தி எங்களோட சேர்ந்து இவ்ளோ நேரம் ஆழமா சிந்திச்சதுக்கு ரொம்ப நன்றி.